அனைவருக்கும் வணக்கம். மிதுனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2024ஆம் வருடம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மிதுனம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது மிதுனம் ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி 12 ராசிகளில் மூன்றாவது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி மிதுனம் ராசிங்க. மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய மிதுனம் ராசிங்க. மிதுனம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. மேலும் மிதுனம் ராசியோட அதிபதி புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து சிவ பெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. மேலும் வந்து முக்கியமாக நீங்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோவிலுக்கோ அல்லது ராமர் கோவிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோவிலுக்கோ ஒவ்வொரு வார சனிக்கிழமை போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே சமயம் உங்களால் முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வார திங்கட்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோவிலுக்கும் போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுடைய பாடியில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அதன் காரணமாக வந்து இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி அனைத்துமே நல்ல பலன்கள் நடைபெறுவதற்கு உங்களுக்கு வந்து கடவுள் அருள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேது ஆகிய 2 சர்ப்ப கிரகங்கள் உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருப்பார். மேலும் கேது வந்து உங்களுடைய 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருப்பாருங்க. அதே சமயம் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருப்பாரு. அதாவது பாக்கியஸ்தானத்தை அதிபதி வந்து பாக்கியஸ்தானத்தில் இருப்பது ரொம்பவே சிறப்புங்க. அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவானும் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஃபேவரபிள் பொசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் வந்து நீங்கள் எதிர்பாராத நிறைய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. உதாரணத்துக்கு இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கீங்க. நீங்கள் வந்து ஒரு நல்ல பெரிய லெவலில் ரியல் எஸ்டேட் துறையில் வந்து சாதனை படைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க.
ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் கொஞ்சம் கரெக்டாக நடக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. இப்போ ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல சாதனை படைப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி துறையில் இருக்கின்ற நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து மார்க்கெட்டிங் துறையில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் காண்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானமான 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ எப்பவுமே 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து எந்த ஒரு சுபர் கிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் அல்லது பாவ கிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு கெடு பலன்கள் கண்டிப்பாக நடக்காது. அதற்கு பதிலாக வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான எதனா கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்னாலும் அல்லது வந்து இப்போ உங்களுக்கு அவங்களுக்கு எதனா ஒரு சில விஷயங்களை பர்சனல் விஷயங்களால் உங்களுக்கு வந்து பேச்சுவார்த்தைகள் இல்லாத ஒரு சுச்சுவேஷனில் இப்போ நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் நாட்களில் இந்த மாதிரி இருக்கின்ற கருத்து முதல்கள் அனைத்துமே விலகுங்க. இனி வந்து ஃபியூச்சரில் வந்து நீங்களும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளும் வந்து நல்லபடியாக இருப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மிதுனம் ராசி நெஞ்சங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு வெளிநாட்டு பிரயாணத்திற்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதாவது ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு ஜாப் பண்ணணும் அல்லது வந்து ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு செட்டில் ஆகணும் அல்லது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாங்கள் ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நல்ல ஆசைகள் அனைத்துமே வந்து உங்களுக்கு சற்று ஃபேவரபுளாக இருப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக இந்த ஏப்ரல் 2024வது வருடம் வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து நல்லபடியாக உங்களுக்கு ஃபேவரபுளாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து வக்ரகதிக்கு போவார். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 29 2024. அதிலிருந்து அவர் வந்து நவம்பர் 15 2024 வரைக்கும் வக்ரகதியில் இருப்பாருங்க. இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தந்தைக்கு வந்து உடல் நலத்தில் அவ்வப்போது வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருந்திருக்கலாம். ஆனால் இப்போது நம்ம சொன்ன இந்த பீரியடுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விலகி செல்வதற்கும் மற்றும் அவங்களுடைய ஹெல்த்தில் வந்து நல்ல முன்னேற்றம் காண்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே அற்புதமான நல்ல வருடமாக அவங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் சொத்து சம்மந்தமான பிரச்சனைகளுக்காக அவ்வப்போது வந்து நீங்கள் கோர்ட் கேஸ்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு ஃபேவரபிள் ரிசல்ட் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாம் நண்பர்களே. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு வருகின்ற ஏப்ரல் 2024 அப்புறமா வந்து உங்களுக்கு அதிகப்படியான சாத்தியப்படக்கூடிய தீர்ப்பு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து, அதாவது உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரயஸ்தானத்துக்கு பயிற்சி அடைவார். ஏப்ரல் மாதம் 2024 வருடம் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி அவர் அங்கிருந்து வந்து தன்னுடைய 9ஆம் பார்வையை வந்து உங்களுடைய 8வது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தை பார்ப்பாரு. இதன் காரணமாக வந்து இப்போ இதனால் வரைக்கும் நீண்ட காலமாக கோர்ட் கேஸ் வந்து இழுபறியாக போயிட்டு இருக்கு. சொத்து சம்பந்தமான பிரச்சனையோ அல்லது வந்து ஒரு சில நண்பர்களுக்கு விவாகரத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு சாதகமாக கிடைப்பதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே உங்களுக்கு கணிந்து வரக்கூடிய ஒரு நல்ல வருடமாக நிச்சயமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அதற்கு முன்னாடியே சரிங்களா, இந்த ஜனவரி 2024 ஏப்ரல் 2024 வரைக்கும் உங்களுக்கு வந்து பிரிஞ்சு போயிருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம், கூட்டாளி தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஏதோ ஒரு சில கருத்து வேறுபாடுகளால பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒருத்தரோடு ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த 2024 வருடம் ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் சனீஸ்வரருடைய பார்வை வந்து உங்களுடைய 3வது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் விழுது. இதன் காரணமாக இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால அந்த ஜாப் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, குருவுடைய சுபத்துவம் வாய்ந்த சுப பார்வையை வந்து வருகின்ற ஏப்ரல் மாதம் வரைக்கும், அதாவது ஜனவரி 2024 ஏப்ரல் 2024 வரைக்கும் நல்லபடியாக வந்து உங்களுடைய 3வது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானம் மற்றும் முயற்சி ஸ்தானத்தில் விழுது. இதன் காரணமாக வந்து இப்போ நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்க மாதிரி விடாமல் வந்து ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா 100க்கு 100% நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய ஜாப் உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே ஃபேவரபுளாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு பெர்மனன்ட் பொசிஷனுக்கு பயிற்சி அடையணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இது சாத்தியப்படுங்க. மேலும் வந்து இப்போ இருக்கின்ற இடத்துல ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு லோ லெவல் டெசிக்னேஷனில் ஒரு நார்மல் ஒர்க்கராக இருக்கீங்க. நீங்கள் ஒரு சூப்பர்வைசராகவோ அல்லது மேனேஜராகவோ வந்து இடம் மாற்றம் அடையணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு சூப்பர்வைசராகவோ அல்லது மேனேஜராகவோ நீங்கள் வந்து இடம் மாற்றம் அடைவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து சாத்தியப்படக்கூடிய ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஃபேவரபுளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் வந்து ராகு வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் எந்த ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு நல்லபடியாக லாபகரமாக நடைபெறுவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து ஒரு சில நண்பர்கள் நம்ம கிட்ட கேட்ட கேள்வி வந்து, சார் நாங்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணலான் இருக்கோங்க, அப்படி முதலீடு பண்ணோன்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமா அப்படின்ட்டு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு லாபகரமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் இதுவும் ஒரு டைப் ஆஃப் சூதாட்ட களம் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல சாத்தியப்படக்கூடிய வருடமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து கேது பகவான் வந்து உங்களுடைய 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால வந்து இன்கேஸ் இப்போ உங்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் வந்து அவ்வப்போது சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இனி வரவிருக்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து உங்களுடைய தாயாருடைய உடல்நிலை வந்து மிக சீரும் சிறப்பாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்களுக்கு உங்களுக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்துல கொஞ்சம் பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து ஒரு நல்ல உகந்த வருடமாக நம்மளுடைய மிதுனம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக ஃபேவரபுளாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. தற்சமயம் வந்து உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு அவர் அங்கிருந்து வந்து உங்களுடைய 3வது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானம் மற்றும் முயற்சி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால் அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் வந்து உங்களுடைய 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் நம்மளுடைய குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் இன்கேஸ் உங்களுக்கு இதனால் வரைக்கும் படிப்பில் வந்து அவ்வப்போது சிறிதளவில் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு இன்னும் ஃபியூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸ்ல வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மிதுனம் ராசி மாணவ செல்வங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்ததற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில தாய்மார்கள் வந்து சார் எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட குழந்தைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன வருத்தத்தோடு பேசிக்கிட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க தாய்மார்களே, நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு குழந்தைகள் வரம் சாத்தியப்படுவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் தாய்மார்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. உங்களுக்கு ரொம்பவே துல்லியமாக இந்த 2024ஆம் வருடம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மிதுனம் ராசி நெஞ்சங்களே. Thank you.